சிறுநீரக கல் நோயினால் பலர் சிரமப்பட்டு வருகின்றனர். போதுமான தண்ணீர் குடிக்காதது, சிறுநீரை அடக்கி வைப்பது, சுத்தமான நீர் அருந்தாதது போன்ற காரணங்களால் சிறுநீரகத்தில் கல் உருவாகின்றது. சிறுநீரக கல்லை அகற்ற இயற்கையான வழிமுறைகளில் முள்ளங்கி மற்றும் முள்ளங்கி கீரை சாப்பிடுவது முக்கியமானதொன்று. முள்ளங்கி கீரையில் உள்ள கால்சியம் சிறுநீரக கல் உருவாவதை தடுப்பதுடன் ஏற்கனவே உருவான கல்லையும் அகற்றக்கூடிய வல்லமை கொண்டது. முள்ளங்கி கீரையை சில விதிமுறைகளுடன் சாப்பிட்டால் முழுமையான பலனை அடைய முடியும். ஒரு கொத்து முள்ளங்கி கீரையை எடுத்து சுத்தமாக்கி மிக்சியில் அடித்து சாறாக்கி கொள்ளுங்கள். வடிகட்டிய சாற்றுடன் ஒரு எலுமிச்சம் பழத்தை நறுக்கி பாதி சாற்றை சேர்த்து தினமும் ஒரு வேளை வீதம் ஒரு டம்ளர் முள்ளங்கி சாற்றை பதினைந்து நாட்கள் தொடர்ந்து குடித்து வர சிறுநீரகக்கல் கரைந்துவிடும். அத்துடன் சிறுநீர் பை வீக்கமும் குறையும். சிறுநீரக நோய் உள்ளவர்கள் இதுபோல் சாப்பிட்டு வர சிறுநீரகம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் குணமாகும். சிறுநீரும் நன்கு பிரிய தொடங்கும். முள்ளங்கி கீரையின் பயன்களையும் மேலும் பல வியாதிகளுக்கு முள்ளங்கி கீரையை எப்படி சாப்பிட்டால் நன்மை தரும் என்பதையும் அறிந்து பயன்பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.